வசந்த் நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம் இனி நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கிற ஜிம்கானா கிளப்ல இருக்கோம் ஜிம்கானா கிளப் அப்படின்னு ஒன்னு ஏதோ சினிமாவில வர்ற பேர்லாம் சொல்லி ஏமாத்தாதப்பா அப்படின்னு நீங்க நினைக்கலாம் நான் போய் சொல்ல உண்மையிலே சென்னை அண்ணா சாலையில ஜிம்கானா கிளப் ஒண்ணு இருக்கு ஆனா இது சிலைகளின் கதை தானே இதுக்கும் ஜிம்கானா கிளப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஜிம்கானா கிளப்புக்கு வெளியே இருக்கக்கூடிய காமராஜர் சிலையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம சிலையின் கதையில பாக்க போறோம் காமராஜர் அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல இந்தியாவில பல்வேறு சிலைகள் இருக்குது ஏன் இந்த சிலையை பத்தி பற்றி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப சிறப்பான ஒரு சிலைங்க இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இப்ப காமராஜர் சிலை இருக்கிற இதே இடத்துல லார்ட் வெல்லிங்டனுடைய சிலையை வந்து வச்சிருக்காங்க அப்போ வந்து பிரிட்டிஷார்களுடைய ஆட்சி இல்லையா அப்ப அந்த சிலையை வந்து வச்சிருக்காங்க அந்த சிலையில வந்து லார்ட் வெல்லிங்டன் வந்து இடுப்புல கை வச்சுட்டு அப்படி கம்பீரமா போஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு சிலை அதன் பிறகு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் பல்வேறு இடங்கள்ல இந்தியா முழுக்க வெள்ளைக்காரர்களுடைய சிலை வந்து தாக்கப்படுது ஏன்னதான் அவங்க பொறுப்புல இருந்தாலும் இங்க வந்து நிறைய பதவிகள் இருந்திருந்தாலும் ஒரு கோபம் இருக்கும்ல நாள் சுதந்திரம் கொடுக்காம இருந்தாங்க அப்படின்ற கோபத்துல தாக்கப்படுது சரி தேவையில்லாத பதட்டம் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு முதலமைச்சரா இருந்த ஐயா திரு காமராஜர் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இங்க இருந்த சிலையை வந்து எடுத்துடுறாங்க சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல எடுத்ததுக்கு அப்புறம் இந்த இடம் வந்து ஒரு வெற்றிடமா தான் இருந்திருக்கு ஜிம்கானா கிளப் ஆல்ரெடி அந்த இந்த இடத்துல நிறுவப்பட்டுருச்சு இந்த இடத்துல ஏன் நம்ம ஒரு சிலை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ண அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா காமராஜர்களோட சிலையவே வந்து நம்ம இங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்றாங்க ஆனா காமராஜர்கள் இருந்து அப்போ சிஎம் பதவியில இருக்கிறாங்க பொதுவா வந்து இருக்கிற ஒரு மனிதர்களுக்கு வந்து சிலை வைக்க மாட்டாங்க ஒருத்தர் மறைஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய தானே சிலை வைப்பாங்க அதனால வந்து இந்த சிலை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்பெஷல் ரெண்டாவது ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இந்த சிலை யார் திறந்து வச்சாங்க அப்படின்றதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த சிலையை திறந்து வச்சது பண்டித் ஜவஹர்லால் நேரு ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு வந்து ஒரு பாலிசி இருந்திருக்கு அந்த பாலிசியை மீறி உயிருடன் இருந்த ஐயா அவர்களுக்கு வந்து ஒரு சிலையை திறந்து வச்சிருக்கிறாங்க அதுதான் ஜிம்கானா கிளப்பினுடைய முகப்புல ஜிம்கானா கிளூ தோறதுக்கு முன்னாடி பிரம்மாண்டமா தோற்றம் அளிக்கக்கூடிய அந்த அவர்களுடைய சிலை எப்படி லார்ட் வெல்லிங்டன் வந்து இடுப்புல கை வச்சு இப்படி நின்று இருந்தாரோ அதே மாதிரி இருக்கும் காமராஜர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் பல்வேறு சிலைகள் இருக்கு இப்படி இடுப்புல கை வச்ச மாதிரி சின்ன பசங்களை ரெண்டு கையில பிடிச்சிருக்க மாதிரி அப்படிலாம் ஆனா இந்த சிலைக்கு பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்கு பண்டித் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு ஒரு பாலிசி இருக்குன்னு நான் சொன்னேன் என்ன அப்படின்னா உயிரோடு இருக்கிறவங்களுக்கு சிலை திறந்து வைக்கக்கூடாது அப்படின்றத நேரு அவர்கள் வந்து ஒரு பாலிசியாகவே வச்சிருந்திருக்காரு சிலை அப்படின்றத ஒரு மெமரிக்காக தானே ஏன் அது வந்து ஒருத்தங்க இருக்கும் போதே நம்ம வைக்கணும் அப்படிங்கிறது அவருடைய பாலிசி ஆனால் அது எல்லாத்தையும் மீறி தமிழ்நாட்டில் சென்னைக்கு வந்து அவர் ஒரு சிலையை திறந்து வச்சிருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணம் யாருக்கான சிலை யாருடைய செல அது தான் அது காமராஜர் சிலை தன்னல மக்களுக்காக நல்ல பொது மனிதனாக சுத்தமான ஒரு அரசியல்வாதியாக இருந்ததுனால ஜவஹர்லால் நேரு அவர்களே தன்னுடைய பாலிசியை கொஞ்சம் தளர்த்திட்டு இறங்கி வந்து காமராஜர் சிலையை திறந்து வச்சிருக்காரு நம்ம ஒரு பர்சனா சுயநலமா இல்லாம பொதுநலவாதியா நல்ல மனிதரா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன்